பெங்களூருவில் இருந்து ஓசூர் வரை மெட்ரோ ரயில் பாதையை நீட்டிக்க எதிர்ப்பு தெரிவித்து Karnataka தமிழக எல்லையில் கன்னட அமைப்பினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் செல்வத்திடம் கேட்கலாம். செல்வம், இதற்கு எதிர்ப்பு எழுவதற்கு என்ன காரணம்?
நிச்சயமாக அபிநயா, Karnataka மாநிலம் அத்திப்பள்ளி எல்லையில் உள்ள கன்னட சலுவாலி, கன்னட ரட்சண வேதிகை உள்ளிட்ட கன்னட அமைப்பினர் வாட்டாள் நாகராஜ் தலைமையில் இன்று 100க்கும் மேற்பட்டோர் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர். அதற்கு காரணம் என்னவென்று பார்த்தால், தமிழகத்திற்கு மெட்ரோ ரயில் திட்டத்தை நீடிக்க கூடாது என்றும், அதே போல பெங்களூரு கிராமப்புற பகுதிகளில் கஞ்சா விற்பனை அதிகமாக இருப்பது என்றும், பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமை தடுக்க கோரியும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதில் முத்தாய்ப்பாக ஒசூர் அடுத்து Karnataka அத்திப்பள்ளி பார்டரிலே Karnataka த்தில் இருக்கக்கூடிய, அதாவது Karnataka த்தில் ஒசூரை இணைத்த பிறகுதான் ஒசூருக்கு மெட்ரோ ரயில் திட்டத்தை நீடிக்க வேண்டும் என்று வாட்டாள் நாகராஜ் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அதற்கு முன்பாக ஒரு இன்ச்சு கூட நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம். பெங்களூரிலிருந்து சந்தாபுரம் வரை அமைக்கப்பட்டு வரும் ரயில் வழித்தடத்தை அத்திப்பள்ளி வழியாக தமிழகத்துக்கு ஒசூர் வரை 23 கிலோமீட்டர் வரை நீடிக்க அரசு ஒப்புதல் வழங்கியுள்ள நிலையில அதற்காக தமிழகம் அரசு இந்த திட்டத்தை தொடங்குவதற்காக ஆய்வுப் பணிகள் மேற்கொண்டது. இந்த நிதி ஒதுக்கீடு மும்முரம் காட்டி வரும் நிலையில கன்னட செலவாளி ரட்சண வேதிக்கை அமைப்பு எதிர்ப்பு தெரிவிப்பது குறிப்பிடத்தக்கது. அபிநயா.
விவரங்களுக்கு நன்றி செல்வம்.